Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ, எதுக்காக இந்த ப்ரோமோவெல்லாம் விட்டாங்க அப்படின்னு தாங்க தெரியல. சிந்து வந்து நான் கார் ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சிவா கிட்ட கேட்குறாங்க. உடனே ஒரு கிரவுண்டுக்கு கொண்டு போய் அந்த கிரவுண்டில் நம்ம சிவா சிந்துக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுக்குறாங்க. அதுலேயும் கொஞ்ச நேரத்திலேயே கார் ஓட்ட கற்றுக்குறாங்கன்னா பார்த்துக்குங்களேன், அவ்வளோ டேலண்டாக நம்ம சிந்து. அதுக்கப்புறம் இளநீ குடிக்கலாம் அப்படின்னு காரை நிப்பாட்டிட்டு இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது சிவா கிட்ட இருந்து கார் சாவியை பிடுங்கிக்கிட்டு டக்குன்னு கார் எடுத்துக்கிட்டு சிந்து ஓடிடுறாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. கொஞ்ச நேரத்தில் நிறைய பேர் அங்கேருந்து ஓடியாராங்க. வேகமாக யாரோ காரை போய் மோதிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. நம்ம சிவாவுக்கு ஒரே பயம், இவ தான் கொண்டு போய் எங்கேயாச்சும் இடிச்சு விட்டாலாட்டுக்கு அப்படின்னு பார்த்தா பின்னாடியே கார் வந்து நிற்கிது. என்ன டாக்டரு, அவ்வளோ சீக்கிரம் நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேனா? அப்படிலாம் போக மாட்டேன், உனக்கு லவ் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு இந்த ப்ரோமோவை காமிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்குறப்ப ப்ரோமோவே கன்றாவியாக இருக்குது. எபிசோடை பார்த்தா எப்படி இருக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.